அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல 2024ஆம் ஆண்டு தை மாதத்துல கிரகப்பிரவேசம் செய்ய நட்சத்திரம் வாரியா உகந்த நாட்களை பத்தி தான் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். முக்கியமான குறிப்பு, தேர்ந்தெடுக்கக்கூடிய நாள்ல உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருடைய நட்சத்திரமும் பொருந்தி இருக்கிறது ரொம்ப விசேஷம். கணவன் மனைவி மற்றும் பிள்ளைகளுடைய நட்சத்திரம் பொருந்தி இருக்கிறது ரொம்பவே உத்தமம். இன்னொரு முக்கியமான விஷயம், கிழக்கு திசையில வெள்ளி உதயத்துல இருக்கும் காரணத்தினால வரக்கூடிய ஜூலை மாதம் 4ஆம் தேதி 2024 வரைக்கும் மேற்கு தலைவாசல் இருக்க புதிய வீட்டுக்கு, புதிய கடைக்கு, புதிய அலுவலகத்துக்கு இதுக்கெல்லாம் கணபதி ஹோமம் மற்றும் கிரகப்பிரவேசம் பண்ணக்கூடாது. கணபதி ஹோமம்ங்கிறது வாஸ்து பூஜை, பசு பூஜை செய்யாம ஹோமம் வளர்த்து செய்யறது. கிரகப்பிரவேசம்ங்கிறது வாஸ்து பூஜை, பசு பூஜை செஞ்சு ஹோமம் வளர்த்து செய்யறது. நிகழும் சோபகிருது ஆண்டு தை மாதம் 7ஆம் தேதி ஜனவரி 21 ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை ஏகாதசி திதி ரோஹிணி நட்சத்திரம் கூடிய சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் அதிகாலை 4 மணிக்கு மேல் 6 மணிக்குள் பிரம்ம முகூர்த்த வேலை தனுசு லக்னத்துல கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம் மற்றும் மூலம் நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம், மிருகசிரிஷம் நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், அனுஷம் நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரங்கள் இருக்கவங்க கிரகப்பிரவேசம் செஞ்சுக்கலாம் இந்த தினத்துல. இப்போ கிரகப்பிரவேசம் செய்யறதுக்கு அடுத்த தேதியை பார்க்கலாம். தை 8 ஜனவரி 22 2024 திங்கட்கிழமை அன்னைக்கு மிருகசீரிஷம் நட்சத்திரத்துல சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பரணி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், ஹஸ்தம் நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் ஆகிய இந்த நட்சத்திரக்காரங்க இருக்கவங்க கிரகப்பிரவேசம் செஞ்சுக்கலாம் இந்த தினத்துல. நிகழும் மங்களகரமான சோபக்கிருது ஆண்டு தை மாதம் 10ஆம் தேதி ஜனவரி மாதம் 24ஆம் தேதி புதன்கிழமை வளர்பிறை சதுர்த்தசி திதியில புனர்பூசம் நட்சத்திரத்துல சித்த யோகம் கூடிய சுபதினத்தில் அதிகாலை 6 மணி வரைக்கும் மரண யோகம் இருக்கு. அதனால காலையில 6 மணிக்கு மேல் 7:30 மணிக்குள் புத சந்திர ஹோரை மகர லக்னத்துல கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யாருன்னு பார்த்தா பரணி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், ஹஸ்தம் நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவங்க கிரகப்பிரவேசம் செஞ்சுக்கலாம். நிகழும் மங்களகரமான சோபகிருது வருடம் தை மாதம் 17ஆம் தேதி ஜனவரி 31 2024 புதன்கிழமை தேய்பிறை பஞ்சமி திதியில ஹஸ்தம் நட்சத்திரத்தில் சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் அதிகாலை 4 மணிக்கு மேல் 6 மணிக்குள் பிரம்ம முகூர்த்த வேளையில சுக்கரஹோரை தனுசு லக்னத்துல காலையில 6 மணி முதல் மரண யோகம் ஆரம்பம். இந்த தினத்துல கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யாருன்னு பார்த்தா அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம், மிருகசிரிஷம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், அனுஷம் நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவங்க இந்த தினத்துல கிரகப்பிரவேசம் செஞ்சுக்கலாம். நிகழும் மங்களகரமான சோபகிருது வருடம் தை மாதம் 18ஆம் தேதி பிப்ரவரி 1 2024 வியாழக்கிழமை தேய்பிறை சஷ்டி திதி சித்திரை நட்சத்திரத்தில் சித்த யோகம் கூடிய சுபதினத்தில் அதிகாலை 3 மணிக்கு மேல் 6 மணிக்குள் புத சந்திர ஹோரையில பிரம்ம முகூர்த்த வேளையில தனுசு லக்னத்துல கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யாருன்னா பரணி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், ஹஸ்தம் நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், சதயம் நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவங்க கிரகப்பிரவேசம் செஞ்சுக்கலாம் இந்த தினத்துல. நிகழும் மங்களகரமான சோபகிருது வருடம் தை மாதம் 19ஆம் தேதி வெள்ளிக்கிழமை பிப்ரவரி 2 2024 அமிர்த சித்தயோகம் கூடிய சுபதினத்தில் அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம், மிருகசிரிஷம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம், புனர்பூசம் நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், அனுஷம் நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவங்க இந்த தினத்துல கிரகப்பிரவேசம் செஞ்சுக்கலாம். நிகழும் மங்களகரமான சோபகிருது வருடம் தை மாதம் 25ஆம் தேதி பிப்ரவரி 8 2024 வியாழக்கிழமை தேய்பிறை திரையோதசி திதியில் அமிர்த யோகம் கூடிய சுபதினத்தில் உத்திராடம் நட்சத்திரத்தில் அதிகாலை 3 மணிக்கு மேல் 6 மணிக்குள் புதசந்திர ஹோரை பிரம்ம முகூர்த்த வேளையில தனுசு லக்னத்துல கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யாருன்னு பார்த்தா பரணி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், பூராடம் நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், ஹஸ்தம் நட்சத்திரம், திருவோணம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரம், கேட்டை நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவங்க இந்த தினத்துல கிரகப்பிரவேசம் செஞ்சுக்கலாம். நிகழும் மங்களகரமான சோபகிருது ஆண்டு தை மாதம் 28ஆம் தேதி பிப்ரவரி 11 2024 ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை துவிதியை திதி சதயம் நட்சத்திரம் அமிர்தயோகம் கூடிய சுபதினத்தில் அதிகாலை 4 மணி முதல் 6 மணிக்குள் பிரம்ம முகூர்த்த வேளையில மகர லக்னத்துல கிரகப்பிரவேசம் செய்து கொள்ள வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் யார் யாருன்னு பார்த்தா அஸ்வினி நட்சத்திரம், மகம் நட்சத்திரம், மூலம் நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரம், உத்திராடம் நட்சத்திரம், மிருகசிரிஷம் நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம், விசாகம் நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், அனுஷம் நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம் ஆகிய நட்சத்திரங்கள் உள்ளவங்க இந்த தினத்துல கிரகப்பிரவேசம் செஞ்சுக்கலாம்.